வணக்கம். இசைஞானி இளையராஜா கவிப்பேரரசு வைரமுத்து கூட்டணியில் காதலிக்கு நம்பிக்கை கொடுக்கும் ஒரு வித்தியாசமான பாட்டு. இந்த பாட்டுக்குள்ள இசைஞானி இளையராஜா கவிப்பேரரசு வைரமுத்துக்கு மறைமுகமா ஒரு சவால் விட்டிருப்பாரு. அப்படி இந்த பாட்டுக்குள்ள என்ன சிறப்பு, அவர் எப்படி எழுதினாரு, எல்லாத்தையும் சேர்த்து இந்த தொகுப்புக்குள்ள பார்க்கலாம். உன் கண்ணில் நீர் வழிந்தால் திரைப்படம் பாலு மகேந்திரா இயக்கத்துல இசைஞானி இளையராஜா இசையில ரஜினிகாந்த், மாதவி, செந்தாமரை, ஒய்ஜி மகேந்திரன் மற்றும் பலர் நடிச்ச திரைப்படம். இதுல வரக்கூடிய
கண்ணில் என்ன கார்காலம்,
கண்ணில் என்ன கார்காலம் கன்னங்களில் நீர்க்கோலம் அப்படிங்கிற இந்த பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாட்டை எழுதினவர் கவிப்பேரரசு வைரமுத்து. இந்த பாட்டை பாடினது எஸ்பி பாலசுப்ரமணியம், ஜானகி அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து பாடியிருப்பாங்க. இந்த பாட்டுக்கான சூழல் என்ன அப்படின்னா, மகேந்திரனும் ரஜினிகாந்தும் நண்பர்கள். அதோட மகேந்திரனோட தங்கச்சியான மாதவியை காதலிப்பாரு. ஒரு சூழல்ல கொலையாகிடுவார் ஒய்ஜி மகேந்திரன். அப்ப தன்னுடைய அண்ணனை இழந்துட்டு நிர்கதியா நிற்பாங்க மாதவி. அப்படிப்பட்ட தன்னுடைய காதலியான மாதவிக்கு ஆறுதல் கொடுக்கறது மாதிரி ரஜினிகாந்த் பாடக்கூடிய பாட்டு. இந்த பாட்டுக்குள்ள என்ன சிறப்பு அப்படின்னா, இசைஞான இளையராஜா அப்படி ஆற்றலுக்கான அந்த மெட்டு தவழ்ந்து போய்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல மட்டும் இந்த இடத்துல இசைஞான இளையராஜா டக்குன்னு ஒரு சின்ன ஏத்தம் ஏறி ஏறிட்டு அப்படி போவாரு. அந்த இடம் என்னன்னு வாய்ப்பு இருந்தா நீங்க கண்டுபிடிங்க, இல்லைன்னா அந்த இடம் என்னன்னு நிறைவுல நான் சொல்றேன். முதல்ல ஒரு நம்பிக்கை கொடுக்கறது மாதிரி அந்த ஸ்ட்ரிங்ஸு அதெல்லாம் போட்டிருப்பாரு இசைஞான இளையராஜா. அதுக்கடுத்து அந்த பெண்ணுடைய சோகம், இது முன்னிசையில அதுக்கு ஒரு புல்லாங்குழல் கொடுத்திருப்பாரு. அந்த புல்லாங்குழல் சோகத்தோட இளைஞ்சு அப்படி வந்துகிட்டு இருக்கும். இதுல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, பல்லவியை மட்டும் எஸ்பிபி சார் பாட, அதே மாதிரி இன்னொரு பக்கம் சரண ரெண்டுலையும் ஜானகி அம்மா பாடியிருப்பாங்க. அதே மாதிரி இடைசை ரெண்டு இடைசைக்குள்ளுமே என்ன அப்படின்னா, இந்த கடந்த கால நினைவுகளை அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுறது மாதிரி அதுல பண்ணியிருப்பார் இசைஞான இளையராஜா. இன்னொன்னு இந்த பாட்டுக்கு என்ன சிறப்புன்னா, 80ல இருந்து ஒரு 86 87 வரைக்கும் ஒரு பேட்டர்ன் பண்ணியிருப்பாரு. அந்த பேட்டர்ன் இந்த பாட்டுக்குள்ள பெரிய சிறப்பு. கேட்க கேட்க அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். அந்த மாதிரி பாட்டு இன்னைக்கு வருமா அப்படின்னா ராஜா சாரே கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறதா நமக்கு ஒரு பெரிய வருத்தம். இப்ப பல்லவி ஆரம்பிக்கும். கண்ணில் என்ன கார்காலம் கன்னங்களில் நீர்க்கோலம், மனமே நினைவை மறந்து விடு, துணை நான் அழகே துயரம் விடு.
மனமே நினைவை மறந்துவிடு,
விழியில் விழும் துளி என் மார்பில் வீழ்ந்ததே கண்ணே, அமுதம் சிந்தும் கண்ணில் கண்ணீராய் நியாயமா பெண்ணே. நீங்க சுத்தி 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 பாத்தீங்கன்னா அந்த பாட்டுக்குள்ள, அதுவும் பல்லவில கவிஞர் முழுக்க முழுக்க கண்ணீர், கன்னம், கண் அப்படின்னு நம்பிக்கை கொடுக்க அந்த வரிகளை சொல்லி துயரத்தை விடு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. இப்ப முதல் சரணம் ஆரம்பிக்கும். முதல் சரணத்துல சொல்லியிருப்பாங்க, ஒரு பெண் தன்னுடைய நிர்கதியா இருந்து உனக்கு சுமையாகிட்டேனே அப்படிங்கிற அந்த வரியை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு.
நானே உன் சுமையாக ஏன் வந்தேன்?
நானே உன் சுமையாக ஏன் வந்தேன், சிறகெல்லாம் சிறையாக வாழ்கின்றேன். எனக்கு எவ்வளவு பிரச்சனை தெரியுமா, சிறகே எனக்கு சிறையா இருக்கு அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. நான் உறங்க நாள் வேண்டும், சாய்ந்து கொள்ள தோள் வேண்டும் அப்படின்னு யதார்த்தமா எழுதிடலாம். ஆனா அந்த சரணத்தை முடிக்கும் போது ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னா, என் கண்ணில் நீர் வேண்டும், சுகமாக அழ வேண்டும் அப்படின்னு இருப்பாரு. அதெல்லாம் என் கண்ணில் நீர் வேண்டும், சுகமாக அழ வேண்டும் அப்படின்னா, உன் கண்ணில் இருந்து நான் அழுகக்கூடாது. ஆனா அழுகும் போது கூட அந்த ஏன்னா அழுதுட்டோம்னா அந்த இடம் சுகம் வந்துடும், சுகமாக அழ வேண்டும் அப்படின்னு ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த தனித்துவத்தை ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். சரணத்தை அப்படிதான் சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, இருள் மூடும் கடலாக நான் இங்கே, என் தோணி கரை சேரும் நாளெங்கே அப்படின்ட்டு இன்னொரு வரி ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. பூவுக்குள் பூகம்பம் என்று வரும் ஆனந்தம், நிழலாக நீ வந்தாய் இது போதும் பேரின்பம் அப்படிம்பார்.
நிழலாக நீ வந்தாய் இது போதும் பேரின்பம்.
இதுதாங்க ஒரு கவிஞர் செய்ய வேண்டிய வேலை. என்ன அப்படின்னா, ஒருத்தன் துயரத்துல இருந்தான்னா அந்த துயரத்தையே திரும்ப திரும்ப ஏத்தி ஏத்தி அவனை அப்படியே கொன்றக்கூடாது. அந்த துயரத்திலிருந்து அவனை மீட்டு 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 கடைசியில வாழ்க்கை இருக்கு அப்படின்னு புரிய வைக்கணும். அந்த இடத்தை தான் முடிக்கும் போது நம்பிக்கை தர்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. நிழலாக நீ வந்தாய் இது போதும் பேரின்பம் அப்படின்னு. இப்ப அந்த பெண் தேறிட்டா அந்த வகையில இந்த பாட்டை முடிச்சிருப்பாரு. சரி, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இசைஞானி இளையராஜா மறைமுகமா ஒரு டெஸ்ட் வச்சிருப்பாரு. எந்த இடத்துல அப்படின்னு நீ கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டு உண்மையிலேயே ஒரு நதி அப்படி மெதுவா ஓடிக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும், அந்த வடிவத்துலதான் இருக்கும். என்ன அப்படின்னா, தன்ன நன்னா தன்ன நன்னா தனனா நனனா தனனா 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 தனா தனா தன்னானா தானன்னா நன்னா தன்னன்னா தன்னா தன்னா தன்னானா தானனா தன்னா.
இந்த இடம் இருக்குல்ல, இப்போ நீங்க கண்டுபிடிச்சிருக்கலாம். என்ன அப்படின்னா, இதுக்கு பின்னாடி பாருங்க, அப்படியே மாதிரிதான் ஓடும். இந்த இடத்துல வரும்போது எந்த இடத்துல மெதுவா போறது, அப்படி ஒரு துள்ளி குதிச்சுட்டு மறுபடியும் போகும் அப்படின்னா தன்னன்னா தன்னா தன்னா மெட்டுல போட்டுடலாம். அடுத்து தன்னா தானன்னா தன்னா தன்னன்னா தன்னா தன்னா, நீங்க என்ன வரி போடுவீங்க? இப்ப இதுதான் ஒரு கவிஞருக்கு ஒரு சவால் விடுறது. எழுதி பாருங்க பார்ப்போம் அப்படின்னு. இப்ப மெட்டில் அவர் கொடுத்துட்டாரு. இப்ப கவிஞர் எப்படி எழுதுறது? தன்னன்னா தன்னா தன்னா அப்படின்னு. அவர் என்ன, விழியில் விழும் துளி என் மார்பில் விழுந்ததே கண்ணே. சேர்ந்து பாருங்க, விழியில் விழும் துளி கட்டாய் கட்டாய் வரும். ஆனா இவரு விழியில் விழும் துளி என் மார்பில் வீழ்ந்ததே கண்ணே, அமுதம் சிந்தும் கண்ணில் கண்ணீரா நியாயமா பெண்ணே, வரியா சொல்லிடலாம். ஆனா மெட்டா வரும்போது அமுதம் சிந்தும் கண்ணில் கண்ணீரா நியாயமா பெண்ணே, ஓ கண்ணில் என்ன கார்காலம், கண்ணங்களில் நீர் கோலம், மனமே நினைவை மறந்து விடு அப்படின்னு இந்த பாட்டு. இப்ப இந்த பாட்டு பதிவு பண்ணி முடிஞ்சிருக்கு. முடிச்ச பிறகுதான் இசைஞானி சொல்லியிருக்காரு கவிஞர்கிட்ட, உங்களுக்கு இதுக்குள்ள ஒரு ட்விஸ்ட் வச்சு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை நல்லா கவனிச்சு பாருங்க, மெட்டுக்குள்ள அந்த இடம் மட்டும் அப்படி குதிச்சு குதிச்சு வரும். நீங்க என்ன பண்றீங்கன்னு பார்த்தேன், ஆனா நீங்க ரொம்ப அழகா அந்த இடத்த கொஞ்சம் கூட பெசகாம எழுதிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சபாஷ் கொடுத்திருக்காரு. அந்த வகையில இசைஞானி இளையராஜாவும் கவிப்பேரரசு வைரமுத்தும் இணைந்த ஒரு அற்புதமான பாட்டு இந்த பாட்டு. மீண்டும் கேட்டு பாருங்க.
கண்ணில் என்ன கார்காலம்.
நன்றி, வணக்கம்.